இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் பெயர்ச்சி நடக்கிறது. இந்த புதன் பெயர்ச்சி இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு லட்சாதிபதி யோகத்தை உருவாக்க போகிறது அப்படிங்கிறதா உண்மைங்க. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இந்த லட்சாதிபதி யோகம்ங்கிறது ஆறு ராசிக்குமே உருவாகும். அதை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அது உங்களுக்கு சாதகமா மாறும். அப்படி நீங்க அதை பயன்படுத்திக்கவில்லை அப்படின்னா அந்த டேலேருந்து உங்களுக்கு பாசிட்டிவா போகுமே தவிர, நீங்க அந்த டேவை யூஸ் பண்ண யூஸ் பண்ண மிகப்பெரிய பிரச்சனைகளிலிருந்து முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த புதன் பெயர்ச்சி அப்படிங்கிறது ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கிடைக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த புதன் பெயர்ச்சி சாதாரண புதன் பெயர்ச்சி கிடையாதுங்க. இத்தனைக்கும் புதன் வந்து மீனத்துல போய் நீச்சம் தான் ஆகிறார். ஒரு கிரகம் வலுவிழக்கும் போது எப்படி இப்போது ஒரு பலனை கொடுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க நீச்ச பங்க ராஜயோகம் ஏற்படுகிறது. ஏன்னா அங்க சுக்கிரனும் உச்சம் பெற்று இருக்கிறார். அந்த பலம் பெற்ற சுக்கிரனும் பலம் பொருந்திய ராகுவும் இருக்கும்போது புதன் அங்கு சென்று நீச்சம் அடைகிறார். சோ நீச்ச பங்க ராஜ யோகம் ஏற்படுவதனால் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு லட்சாதிபதி யோகம் ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப அசால்ட்டா கிடைக்க போகுதுன்னு தான் உண்மைங்க. வீடியோவை ஃபுல்லா பாருங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க நிறைய பேர் எனக்கு ஆதரவு தரீங்க, அதுக்கு எனக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பா உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. Nine eight nine four two four five two eight one. இந்த லட்சாதிபதி யோகம் அப்படிங்கிறது எப்படி ஏற்படுகிறது அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். இந்த ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்தாலே பலம்ங்க. ராகு அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யோகக்காரகன், யோகத்தை கொடுக்கக்கூடியவர். சுக்கிரன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட ஆசைகளை அதிர்விருத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இந்த ரெண்டு கிரகமும் இருந்தும் இவ்வளவு நாளா ஏன் பயன் இல்லை அப்படின்னா, ரெண்டுமே பாசிட்டிவ்ங்க. பாசிட்டிவ் பிளஸ் பாசிட்டிவ் என்ன ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படியே நியூட்ரலாவே இருக்கும். எந்த விதமான ஒரு சேஞ்சஸும் உங்க வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஆனா பாசிட்டிவ் பாசிட்டிவ் பிளஸ் மைனஸ் இங்க போய் புதன் நீச்சமான புதன் போய் உட்காரும் போது இரண்டு மடங்கு நீச்ச பங்க ராஜயோகம் ஏற்படுகிறது. ஒரு மடங்கு ஏறினாலே ஆண்டியும் அரசனாவான்னு சொல்லுவாங்க. இங்க இரண்டு மடங்கு நீச்சபங்க ராஜ யோகம் ஏற்படும் போது நீங்க எதிர்பார்க்காத லட்சாதிபதி யோகம் ஏற்படும் அப்படின்னு சொல்லாங்க. இந்த லட்சாதிபதி யோகம் யார் யாருக்கெல்லாம் நடக்குது, யார் யாரெல்லாம் இதை அனுபவிக்கணும், யார் யார் என்ன செய்யணும் அப்படிங்கறத இந்த வீடியோல சொல்றேன். வீடியோவை ரொம்ப கவனமா பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பாசிட்டிவான நிறைய விஷயங்கள் இருக்குதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. இந்த வீடியோல நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அதற்குண்டான ஒரிஜினலான சாஸ்திர அடிப்படையில் மட்டுமே சொல்கிறேன். அனைத்தும் உண்மையே. முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி நேர்களே, உங்களுடைய பதினொன்றாம் இடம் அப்படிங்கக்கூடிய லாபஸ்தானத்தில் ராகுவும் புதன் சுக்கிரன் மூன்று கிரகங்கள் இணைகிறது. இந்த லாபஸ்தானத்தில் இரு மடங்கு நீச்சபங்க ராஜயோகம் ஏற்படும் போது உங்களுடைய வாழ்க்கையில் வரவேண்டிய பணம் வந்து சேரும். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பதவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர முற்றுப்புள்ளி ஏற்படும் அப்படின்னு சொல்லாங்க. இதில் உங்கள் வாழ்க்கைக்குண்டான ஒரு தீர்வுங்கிறது கிடைக்குதுங்க. சொல்லுவாங்க தெரியுமா, என் வாழ்க்கைக்கு ஒரு தீர்வு கிடைச்சாதான் எனக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும்னு சொல்லுவாங்கல்ல. உங்க வாழ்க்கைக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது இந்த நேரத்தில் கிடைத்து விட்டது அப்படிங்கிறத நம்புங்க. வீடு, மனை, சொத்துக்கள் வாங்குவதற்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல ரொம்ப நாளா ஒரு லேண்ட் விற்கவே மாட்டேங்குது, இது வித்தா என்னுடைய பிரச்சனை எல்லாம் சரியா போயிடும் நினைக்கிறீங்க பாத்தீங்களா ரிஷபராசினியர்களே. அந்த பிரச்சனை சுமூகமாக முடியக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா முன்னோர்கள் ஆசி அதிகமா கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா லாபஸ்தானம் வலுப்பெறும் போது முன்னோர்களின் ஆசி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்துல உங்களுக்கு அமாவாசையும் வருது. ஸோ இந்த அமாவாசை டைம்ல நீங்க பித்திருக்களுக்கு திதி கொடுத்தீங்க அப்படின்னா ரிஷப ராசினியர்களே பித்திருக்களுடைய அத்தனை பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸும் உங்களுக்கு வந்து உட்காருங்க. இந்த வைப்ரேஷன் உங்களை அடுத்த லெவலுக்கு கூட்டிட்டு போகும் அப்படிங்கிறதாங்க உண்மை. தைரியம் அதிகரிக்குங்க. ஒரு நம்பிக்கையா ஒரு விஷயத்தை செஞ்சிடலாங்கிற கான்பிடென்ட் அதிகமா இருக்கும். எந்த திட்டங்களை செயல்படுத்தினாலும் அதில் வெற்றி பெற்று விடலாம் ரிஷபராசினியர்களை. நீங்க நினைக்கலாம், சார் நான் எப்போதுமே லட்சத்துல டிரான்சாக்ஷன் பண்றவங்க, எனக்கு இந்த லட்சாதிபதி யோகம் என்ன செய்யும்னா கோடீஸ்வர யோகத்தை கூட கொடுக்கும். அதாவது உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு நீங்க என்ன லெவல்ல இருக்கீங்களோ அடுத்த கட்டத்தை நீங்கள் அடைவதற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறதாங்க உண்மை. குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள்.
ஏன்னா இந்த நேரத்துல நல்ல கான்டாக்ட்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு பெரிய நபர், பெரிய பெரிய பழக்க வழக்கங்கள் ரிஷபராசிக்கு கிடைக்கும். இந்த ரிஷபராசி இவ்வளோ பாசிட்டிவா போகும்போது ஃபேமிலிங்கிற விஷயத்தால நீங்க டீவியேஷன் ஆயிடவே கூடாது. ஸோ இந்த இடத்துல நீங்க கவனமாக இருந்தால் எதையும் சாதித்து விடலாம். சாதித்து விடலாம்ங்கிற வேர்டு கூட ரொம்ப சின்னதுங்க. எதையும் நீங்கள் உங்களை விட தாண்டி ஜெயித்து விடலாம் என்கின்ற வார்த்தையை சொல்லலாம். அவ்வளவு ஒரு பெஸ்டான டைம் ரிஷபராசி நேர்களே. ரிஷபராசி நேர்களே, இந்த யோகத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரெண்டாவது ராசி கடக ராசி நேர்களே. கடகராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதாரணமா இந்த விஷயத்தை கடந்து விடக்கூடாது. ஏன்னா உங்களுடைய ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இரு மடங்கு நீச்சபங்க ராஜயோகம் ஏற்படுகிறது. உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான டைம். இந்த பாசிட்டிவான டயத்துல தயவு செஞ்சு சொல்றேன், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கு உண்டான முடிச்சுகளையும் அவிழ்த்து விடுங்கள். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஒரு விதத்துல பிரச்சனை வரலாம், ஆனா பல விதத்துல பிரச்சனையை அனுபவிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா கடகராசிக்காரங்க தான். உங்களைய சுற்றி அவிழ்க்கப்படாமல் நிறைய முடிச்சுகள் இருக்கலாம். அதனாலேயே நீங்க என்ன செய்யலாம்னா ஒரு வட்டத்துல வாழலாம். அதை விட்டு வெளியில் வருவதற்கும் ஒவ்வொரு முடிச்சா நீங்க அழுத்து வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நகர்ந்து செல்வதற்கும் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும் நேர்களே. ஏன்னா இதெல்லாம் நல்ல சக்தி வாய்ந்த பயிற்சிகள், சாதாரண பயிற்சி கிடையாதுங்க, சக்தி வாய்ந்த பயிற்சி. நம்மளுக்கு குரு பயிற்சி நடக்குது, ராகு கேது பயிற்சி நடக்குதுங்கிறத விட மாசா மாசம் நடக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன விஷயங்களும் நம்மள வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு தூக்கி விடும். ஸோ அந்த நேரத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிஸ்னஸ் நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா பிஸ்னஸ் இந்த நேரத்துல நீங்க நடத்திடலாம். தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தொடங்கிடலாம். ரொம்ப நாளா ஒரு ஸ்டாக் இருக்கு, அதை விற்கணும்னு நினைச்சீங்கனாலும் வித்துடலாம். கணவன் மனைவி இடையே சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது, அதை சரி செய்ய வேண்டும் நினைக்கிறவங்க உட்கார்ந்து பேசி அதை சரி செய்து விடலாம். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில வேலையே கிடைக்கல, ஒரு வாழ்க்கையை விரக்தியின் உச்சத்தில் சென்று கொண்டிருக்கிறேன்னு நினைக்கிறவங்க நல்ல வேலைக்கு செல்வதற்கும் நியாயமான ஒரு வருமானத்தையும் நியாயமான எண்ணங்களை பூர்த்தி செய்வதற்கும் இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறதாங்க உண்மை. அதுவும் ராகு பலன் பெறும்போது வெளிநாடு செல்வதற்கும் வெளிநாட்டில் உங்களுடைய வாழ்க்கை நிலைமையை நன்றாக மாற்றிக்கொள்ளி மாற்றிக்கொள்வதற்கும் இது ஒரு சூப்பரான நேரம்.
ஏன்னா இந்த வெளிநாட்டு வாழ்க்கைக்கு ராகு பகவான் ஒரு முக்கியமான காரணம். அப்ப ராகு பகவான் பலம் பெறும் போது வெளிநாடு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயங்களும் கண்டிப்பாக அனுகூலமாக முடியும் அப்படின்னு சொல்லாங்க. இவ்வளவு நாளா நீங்க நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணியிருப்பீங்க, நிறைய விஷயங்களை போராடி இருப்பீங்க, எதுவுமே உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஆயிருக்காது. இந்த வீடியோ பார்க்குற இந்த நிமிஷம் கூட உங்களுக்கு உங்களுக்கு சக்சஸ் இல்லை அப்படின்னா இந்த புதன் பெயர்ச்சியை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த புதன் பெயர்ச்சியை பயன்படுத்தி கொண்டு வேலை மாறணும், உங்களுடைய பிடிச்ச விஷயத்த செய்யணும், ஒரு ஆசைப்பட்ட ஒரு பொண்ணுகிட்ட போய் நம்ம லவ்வை ப்ரப்போஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா கூட பரவாயில்லைங்க. எதை நினைத்தாலும் நியாயம் இருப்பின் அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய அனுகூலமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க. வாழ்க்கை துணையுடன் ஒரு நெருக்கம் அதிகமாக அதிகரிக்கும்னு சொல்லலாம். ஏன்னா புதன் உங்களுக்கு சுக்கிரனோட சேரும் போது கணவன் மனைவி இடையே ஒரு உறவுகளில் பிரச்சனை, பிரிஞ்சு இருக்காங்க, மூணாவது நபருடைய தொடர்பு இருக்குதுன்னா அதை டிஸ்கனெக்ட் பண்ணவும் சரி, நீங்கள் இருவரும் சேருவதற்கான ஒரு அமைப்பு வந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்த ராசி துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆறாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ரண ரோண ருத்ரஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் புதன் மூன்றும் இணைந்து ஒரு யோகத்தை ஏற்படுத்துகிறது. துலாம் ராசி நேயர்களுக்கு இது பொன்னான காலகட்டம். லட்சாதிபதி யோகத்தை உண்மையிலே ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஆறாம் இடம் மட்டும் திடீர்னு உச்சமாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏழைக்காரன் கூட பணக்காரனா ஒரே நாள் அந்த ஓவர் நைட்ல சூரிய வம்சம் படம் மாதிரி மாறுறதுக்கான ஒரு அமைப்பு இதுதான். ஒரு படம் வந்து ஒரே நாள் ஹிட் அடிக்கும் பாருங்க, அவரோட வாழ்க்கையே மாறிவிடும். உங்களோட வாழ்க்கையை ஒரு இரவில் மாற்றக்கூடிய ஒரு பெயர்ச்சி இந்த நாள் தாங்க. நிறைய நல்ல செய்திகள் வருங்க. அதே மாதிரி நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. கண்டிப்பா கடன் அடைக்கப்படுவீர்கள். உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட பரிவர்த்தனைகளில் ஏற்பட்ட மன வருத்தங்கள் முடிவுக்கு வருங்க. இந்த துலாம் ராசிக்காரர்கள் மாதிரி மனசுல ஒரு விஷயத்தை போட்டு புலம்பி வருத்தப்பட்டு வேதனைப்படுற நபர் கிடையவே கிடையாது. ஏன்னா ஒருவருவருக்கும் ஒரு ஒரு வியாதினா துலாம் ராசிக்காரங்களுக்கு மனவியாதி தான் அதிகம். இந்த மன வியாதியினாலேயே அவங்க என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய வாழ்க்கையின் சில காலங்களை இழந்து விடுவார்கள். சமூகத்தில் ஒரு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கைகளை அசிங்கங்களை ஃபேஸ் பண்ண நீங்க தலை நிமிர்ந்து நடக்க போறீங்க. இந்த நேரத்துல இருந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் வந்துருச்சுன்னு நினைச்சுக்கோங்க. இப்ப நீங்க இவ்வளவு நாளா ஒரு பழைய சட்டை போட்டிருக்கீங்க, அப்ப வெளில போகும்போது பேசும்போது என்ன செய்வீங்க? கொஞ்சம் கூச்சப்படுவீங்க. இதுவே நீங்க ஒரு பண்டிகை நாட்களில் புது சட்டை போடும்போது என்ன செய்வீங்க? நீங்களா போய் ஒரு வாலண்டியரா ரெண்டு பேர்ட்ட கை கொடுப்பீங்க, ஒரு செல்ஃபி எடுப்பீங்க, நிறைய இடத்துக்கு புது நபர்களை சந்திக்கணும்னு தோணும்ல. அந்த புது சட்டை போட்டா என்ன ஒரு சந்தோஷம் கிடைக்குமோ அந்த சந்தோஷம் இந்த புதன் பெயர்ச்சியில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த தருணத்தில் நீங்க ஒரு அரிசி வியாபாரியா இருந்தீங்கன்னாலும் நல்ல சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத நம்புங்க. குடும்ப பொறுப்புகள் ரொம்ப அதிகரிக்குங்க. ஒரு வீட்டை சுமக்கும் நபராக துலாம் ராசிக்காரங்க இருக்கீங்க. இந்த சுமக்கும் உங்களுக்கு முன்னோர்கள் ஆசிங்கிறது கிடைச்சது அப்படின்னா வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நீங்க கொண்டு போயிடுவீங்க. ஸோ அந்த முன்னோர்களின் ஆசி பரிபூரணமா கிடைக்கிறதுக்கான நேரம்னு சொல்லாங்க. உடலும் மனதும் ரொம்ப திடகாத்திரமா இருக்க போகுதுன்னு நம்புங்க. நீங்க இதை நம்பிக்கையுடன் செயல்படுத்துங்கள். வெற்றி உறுதி துலாம் ராசினியர்களே. இந்த காலகட்டத்தை கண்டிப்பா சொல்றேன், பயன்படுத்தி கொள்ளுங்கள். நம்மளுக்கு குரு பெயர்ச்சி நல்லா இருக்குது, சனி பெயர்ச்சி நல்லா இருக்குது, ராகு கேது பெயர்ச்சி நல்லா இருக்குது, அப்புறம் எல்லாத்தையும் செஞ்சுக்கலாங்கிறத விட ஒரு நிமிடம் இந்த நாள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அடுத்த ஸ்டெப்க்கு போங்க. அடுத்த ராசி மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானம் வலுவடைய போகிறது. இந்த மூன்றாம் ஸ்தானம் வலுவடைஞ்சதுன்னா என்ன நடக்கும் தெரியுமா? நம்மளுடைய முயற்சிகள் உடனே நடக்கும். நீங்க ஒரு பத்து வாட்டி நீட் எழுதி எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ண முடியும்னா முதல் தருணத்தில் உங்களால் வெற்றி பெறுகிறீர்கள் பாருங்க. அதுதான் அமைப்பு. ஒரு ஜாதகத்துல எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாதுங்கிற மாதிரி, அதாவது சொந்த வீடே என்னால கட்ட முடியாதுன்னு நினைக்கிறீங்கன்னா சொந்த வீடை கட்டுறதுக்கான காலம் கூடி வந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு பிளசண்டான டே, அவ்வளோ ஒரு பாசிட்டிவான டே அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மகிழ்ச்சியை நீங்கள் அதிகமாக வெளிக்கொள்ள மாட்டீர்கள். ஏன்னா மகிழ்ச்சி வந்துருச்சுன்னா கஷ்டமும் வந்துருங்கிற ஒரு பயம் ஒரு ஒரு மகர ராசினியருடைய வாழ்க்கையிலும் இருக்கும். ஆன்மீக நாட்டங்கள், யோகா, இது மாதிரி நிறைய விஷயத்துல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா மனசு ரொம்ப அடிபட்டு அடிபட்டு ஒரு வலியில இருக்குங்க. ஒரு நல்ல நாள், ஒரு முகூர்த்தம், ஒரு பண்டிகை கூட கொண்டாடுறதுக்கான வெறுப்பு தட்டி போயிடும். எதையும் செய்து செய்து அதில் தோல்வி கண்டதுனால் என்ன ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எது நடந்தாலுமே நம்மளுக்கு நெகட்டிவா தான் நடக்குங்கிற உள் எண்ணம் அதிகமாக இருக்கும். மனமும் உடலும் சேர்ந்தால் எவ்வளவு ஒரு பாசிட்டிவோ அதை விட பாசிட்டிவான ஒரு காலகட்டம். இந்த புதன் பெயர்ச்சியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு கோர்ட்டு கேஸ் இருக்குன்னா கூட அதை ஒரு நாள்ல உட்காந்து சரி பண்ணிடலாம். ஒரு இடம் வாங்கணும், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைனாலும் அதையும் சுமூகமாக முடித்து விடலாம். உங்கள் வாழ்க்கையில் கூட பிறந்தவங்களோட சண்டை, அதே மாதிரி பக்கத்து கடைக்காரங்களோட சண்டை, தொழில் போட்டி, மன ரீதியான சில பிரச்சனைகள், குடும்பத்தில் கருத்து வேற்றுமைகள் எல்லாத்தையும் உட்கார வச்சு சரி பண்றதுக்கான சூப்பரான காலகட்டம். அது மாதிரி நண்பர்கள் மற்றும் அன்பிற்குரியவர்களுடைய ஆதரவு அதிகரிக்குங்க. உங்களுக்கு இவ்வளவு நாளா ஒரு மனசு கஷ்டமா இருக்குங்க, ஒரு வருத்தமா இருக்கு, நான் எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதுல எனக்கு ஒரு பாசிட்டிவ் இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கவலைப்படாதீங்க. இந்த நேரத்தை கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல கான்டாக்ட்ஸ்லாம் கிடைக்குங்க. நல்ல கான்டாக்ட்ஸை பிடிச்சி அடுத்தடுத்த லெவலுக்கு போகலாம். உங்களுக்கு ஒரு பணம் பிரச்சனை, ஒரு பேங்க் மேனேஜர் தரமாட்டேங்கிறாரு பணம், லோன் அப்ரூவல் பண்ண மாட்டேங்கிறாங்க, நண்பர்கள் உதவி கேட்டால் செய்ய மாட்டேங்கிறாங்க, என்னை தூக்கி விடுறதுக்கு கூட ஆள் இல்லை, இல்லை நான் எந்த ரூட்ல போனா நான் அடுத்த லெவலுக்கு போவேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கூடியான அமைப்பு கூட இல்லைன்னு நினைக்கிறீங்களே, எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட் பர்சன் கிடைப்பாங்க. முதலீடுகள் செய்யலாங்க. அதே மாதிரி வசதி வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். உறவுகள் புதுப்பித்து கொள்ள ஒரு அற்புதமான காலகட்டம். இழந்த உறவுகள் கூட மீண்டு கிடைக்கும்னு சொல்லாங்க. உங்களுடைய பேச்சை யாரும் மதிக்கல, உங்களுக்கு உண்டான ரெகக்னேஷன் யாரும் கொடுக்கலன்னா இப்ப கண்டிப்பா கொடுப்பாங்கன்னு சொல்லாங்க. வாழ்க்கை துணையோட இருந்த சச்சரவுகள் அனைத்தும் சரியாகுங்க. ஒரு சண்டை, மன வருத்தம் எல்லாமே சரியாகும். வெளியூர் ட்ரிப் போங்க, வெளிநாடு ட்ரிப் போங்க, ஆன்மீக ட்ரிப் போங்க, எங்க வேணா போங்க, மகிழ்ச்சியாக இருங்கள். ஏன்னா இந்த மாதிரி ஒரு டேர்ம்ல நம்ம லைஃப்பை என்ஜாய் பண்ணிடணும். இந்த மாதிரி டேர்ம்ல நம்ம என்ன செஞ்சிடணும் அப்படின்னா பிஸ்னஸை டெவலப் பண்ணிடணும். இந்த மாதிரி ஒரு டேர்ம்ல நமக்கு யாருக்கு சண்டையோ அவங்கள்ட்ட உட்காந்து பேசி சமாதானப்படுத்திடணும். நம்ம வாழ்க்கையை அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்கின்ற முடிவை எடுக்கக்கூடிய கரெக்டான காலகட்டம் அப்படின்னு சொல். அடுத்த ராசி கும்பம். உங்களுடைய இரண்டாம் வீடு குடும்ப தன வாக்குஸ்தானத்தில் இந்த யோகம் ஏற்படுகிறது. இந்த குடும்பஸ்தானத்தில் நடக்கும்போது உங்களுடைய சொல் மதிப்பு கொடுக்குங்க. நீங்க எந்த துறையில் இருந்தாலும் சரி, அந்த துறையில் நீங்கள் அடுத்த லெவலுக்கு முன்னேறுவீங்க. உங்களுடைய வாக்கு பலிதமாகும். சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. ஏன் இந்த ஜென்ம சனியில் ஒரு சூப்பரான டைம் அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்லலாம் அப்படின்னு சொல்லாங்க. பயம் குறையுங்க. குடும்பத்தை பத்தியும் வாழ்க்கையை பத்தியும் இருக்கக்கூடிய பயம் குறையும். உங்களுக்கு அடுத்தவங்கள்ட்ட இருந்து வரக்கூடிய பணம், இல்லை ஒரு பணம் லாக் ஆயிருச்சு அப்படின்னாலும் அது சரியாகும். பிற நபர்களிடம் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை சம்பந்தப்பட்ட சிக்கல் இருக்குன்னா அதுக்கு ஒரு முடிவு வரும் அப்படின்னு சொல்லாங்க. உங்களுடைய பிஸ்னஸ்லையும் சரி குடும்பத்திலையும் சரி அவிழ்க்கப்படாத சில சிக்கல்கள் முடிச்சுகள் அனைத்தும் சரி செய்யப்படும்னு சொல்லாங்க. திருமண யோகம் உண்டாகும்னு சொல்லாங்க. குருபலன் அப்படிங்கிறது கண்டா கண்டிப்பா உண்டாகும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் உருவாகும். திறமைகள் வெளிப்படும். உங்களுடைய வேலையில உங்களை மதிக்கவே இல்லை, உங்களுக்கு ஒரு உங்களை நம்பவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த திறமைகள் வெளிப்படும். உங்களோட பேர் கண்டிப்பா மரியாதைக்குரியதாகவும் போற்றுதலுக்குரியதாகவும் மாறப்படும். அதாவது உங்களுக்கு உண்டான வாழ்க்கையின் காலகட்டம்னு சொல்லுவாங்க தெரியுமா? நம்ம அடுத்தவங்களுக்காக ஓடுவோம், அடுத்தவங்களுக்காக செய்வோங்கிறத விட நம்ம லைஃப்ல நம்ம அடுத்தது நம்ம வாழ வேண்டிய லைஃப்ல நம்ம என்ன செய்யணும்னு யோசிக்கிறதுக்கான ஒரு நேரம், அதை செயல்படுத்துவதற்கான ஒரு நேரம், அதில் வெற்றி பெறுவதற்கான ஒரு நேரம். கும்பராசினியர்களே, கரெக்டா சொல்றேங்க. இந்த புதன் பெயர்ச்சியிலேருந்து நீங்க கொஞ்சம் ஸ்பீடா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நூறு பர்சன்ட் உங்க வாழ்க்கையில ஒரு யூபிஎஸ் போட்டா மாதிரி, இருட்டு அறையில் யூபிஎஸ் போட்டா கரண்ட் கட்டானாலும் எப்படி பவர் வெளிச்சம் கொடுக்கிறதோ அதே மாதிரி உங்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு வாழ்க்கையில் ஒளியை கொடுக்கும்னு நம்புங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி பயனுள்ள நிறைய வீடியோ போட போறேன். இது உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.